ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், பட்டை கிராம்பெலாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் தக்காளி இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிட்டு தக்காளி புதினா தயிர் தக்காளிலாம் போட்டு வதக்கிட்டு தான் அப்புறம் தயிர் புதினா பச்சை மிளகாய் எல்லாம் போட்டேன். நான் வந்து குழம்பு செய்யலான்னு சொல்லி தான் பொருள் வாங்கிட்டு வந்தேன் கடையில். ஆனால் என் பொண்ணு எனக்கு பிரியாணி தான் வேணும்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் போய் புதினா வாங்கிட்டு வந்து குக்கரில் தான் மட்டன் வச்சேன். மட்டன் வேகவே இல்லை. இருபது விசில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் எங்கே தான் போய் வாங்கிட்டு வந்தாரோ தெரியல, மட்டன் வேகவே இல்லை. அப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி, சீரக சம்பா அரிசிக்கு தண்ணியும் அரிசியும் சமமாக வந்ததுக்கப்புறம் தான் தம்மு வைக்கணும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும், தண்ணி வந்து உரியணும். அதுக்கப்புறம் தம்மு வைக்கணும். தம்மு இருபது நிமிஷம்தான் வைக்கணும். ரொம்பலாம் வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிரும். இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சே வைங்க. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே தம்மு வச்சிட வேண்டியதான். இருபது நிமிஷம் தான் வைக்கணும். கீழே நான் தோசைக்கல் வச்சுருக்கிறேன். சிம்மில் வச்சு இருபது நிமிஷம் வச்சுருங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு, என்ன பிரியாணி செஞ்சு வச்சுருக்கிய அப்படின்னாரு. போன வாரம் குழம்பு தானே சாப்பிட்டீங்க, அந்த வாரம் பிரியாணி செய்யலான்னு என் பொண்ணே சொல்லி சமாளிச்சிட்டா. அப்புறம் என் எங்கள் பிள்ளை, நான் குழம்புக்கு தான் ஏற்பாடு பண்ணேன், ஆனால் என் பிள்ளைங்க தான் எங்களுக்கு பிரியாணி தான் வேணும்ட்டாங்க. சரி பிள்ளைங்க ஆசைப்படுத்த செஞ்சிருன்னு சொல்லி செஞ்சாச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பிரியாணியில் வந்து ஒரு மாற்றம் வந்திருக்கு. என்னென்னு இது என்னால் கண்டுபிடிக்க முடியல. சரி.